மொய்த்த வல்வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால் கத்திர பந்துமன்றே பராங்கதி கண்டு கொண்டான் அப்படின்னு நான் தொண்டரடிப்பொடியாழ்வார். மொய்த்த வல்வினையுள் நின்றுன்னு பாப்பங்களுக்குள்ளே உட்காந்துருக்கானாம். அவன் மொத்தமாக பாப்பத்துக்குள்ளேயே உட்காந்துருக்கான். அவன் வெளியில் பாப்பத்தை விட்டு வெளியிலே வர முடியாது. ஆற்றுக்குள்ளே நம்ம உட்காந்துருக்க மாதிரி பாப்பத்துக்குள்ளே உட்காந்துருக்கான், அதை விட்டு வெளியிலே வர்றது கிடையாது. அவ்வளோ மோசமாக இருந்தவன் க்ஷத்ரபந்து அப்படின்னு ஒருத்தன். ஆனால் அவன் கூட ஒரு சமயம் நாரதருடைய கடாட்சம் வந்தது. சத்தேசிகர் சதாச்சாரியர் அப்படிங்கிற நாரதருடைய கடாட்சம் வந்தது. நாரதர் கோவிந்த நாமத்தை உபதேசம் பண்ணார். அந்த நாமத்தை அவன் மெதுவாக ஜபம் பண்ண ஆரம்பித்தான். அதிலே அவனுக்கு ருச்சி அதிகமாயிற்று. அதுக்கப்புறம் போய் அவன் சரணாகதி பண்ணி உடனே இந்த அவன் கெட்ட காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தான், போகிற வரவால ஹிம்சை பண்ணிட்டு இருந்தான். எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் போய் எம்பெருமானை சரணாகதி பண்ணி அவன் மோட்சத்துக்கு போய் சேர்ந்தான்னு சரித்திரம் இருக்குது. ஆனானப்பட்ட க்ஷத்ரபந்து கூட மோட்சத்துக்கு போயிட்டானேங்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார் நம்மளை பார்த்து சொல்கிறார். கத்திரபந்துமன்றே பராங்கதி கண்டு கொண்டான் இத்தனை அடியனார்க்கு இறங்குனம் அரங்கனாய பித்தனை பெற்றுமந்தோ பிறவியுள் பிறங்குமாறே. எவ்வளோ ரங்கநாதன் ஒரு பைத்தியம் அப்படிங்கிறார் ஸ்ரீரங்கநாதனை பற்றி. க்ஷத்ரபந்துக்கு கூட மோட்சத்தை கொடுத்தாருன்னா அவன் பைத்தியம் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? யாராவது கொஞ்சம் இருந்தால் பரவாயில்ல, நாற்பது மார்க் வாங்கினா பாஸ் அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன பண்ணுவாங்க கேட்டால் முப்பத்தெட்டு மார்க் வாங்கினா ஏதோ ரெண்டு மார்க் கூட சேர்த்து பாஸ் அப்படின்னு ஆக்கிடுவா. இல்லை முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு மார்க் முப்பத்தஞ்சு மார்க் வாங்கினான்னா அப்போ ஏதோ நாலோ அஞ்சோ மார்க் போட்டு அவனை பாஸ் அப்படின்வா. இல்லை ஒரு ரெசல்யூஷன் போட்டு நாற்பது மார்க் வேண்டாம் முப்பத்தஞ்சு வாங்கினா பாஸ்னு வச்சுட்டுலாம் அப்படின்னு சொல்லி இவெல்லாம் பாஸ் ஆக்கிடுவான். பூஜ்ஜியம் மார்க் வாங்கினவன், ஒரு மார்க் வாங்கினவன் அவனை பாஸ் பண்ண வைக்க முடியுமா அப்படின்னா முடியாது. க்ஷத்ரபந்து அந்த லிஸ்ட்டில் சேர்ந்தவன். அவன் மைனஸ் மார்க்கில் நிற்கிறவன், பூஜ்ஜியம் கூட கிடையாது. ஒரே பாப்பங்கள்லாம் பண்ணி புண்ணியம்னா இன்னுமே பண்ணாமல் ஒன்றுமே இல்லாமல் மோசமாக இருக்கிறவன் க்ஷத்ரபந்து. ஆனால் அவனுக்கு கூட பாஸ் போட்டவன் ரங்கநாதன். அப்படின்னா யார் பைத்தியம்? இப்போ ஒன்றா நம்பர் பைத்தியமாக இருந்தால் தான் இந்த பைத்தி இது ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு காரியம். இது ஏதோ கொஞ்சம் கருணையோடு பண்ணுறாள், கருணைங்கிறதுக்கு ஒரு லெவல் இருக்கும் இல்லையோ. ஆ இப்போ வந்து டீச்சர் வந்து ஆச்சாரிய கருணை காமிக்கிறார் அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி முப்பத்தஞ்சு நாற்பதாக்கினா கருணை காமிக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அவன் மைனஸ் பத்து வாங்கியிருக்கணும் போய் அவனை பாஸ் பண்ணாங்கன்னா இவர் கருணை காமிக்கிறான்னு அர்த்தம் இல்லை, இவர் யாருக்கு கருணை காமிக்கணும்னு தெரியாமல் இவர் பைத்தியம் பிடிச்சிருக்கார் அப்படின்னு தானே எல்லாரும் சொல்லுவாள். உண்மையில் பார்த்தா ரங்கநாதன் பைத்தியம்தான். ஏன்னா க்ஷத்ரபந்துக்கு கூட மோட்சத்தை கொடுத்துட்டான். கத்திரபந்து மன்னே பராங்கதி கண்டு கொண்டான் இத்தனை அடியனார்க்கு இறங்குணம் அரங்கனாய. பக்தர்கள்னு சொல்லிட்டா போகிறோம், இவ்வளோ தூரம் இறங்கி வரான், இவ்வளோ தூரம் தயை பண்ணுகிறானே அரங்கனாய பித்தன். அப்போ அவன் பித்தன் தான், பக்தர்கள் விஷயத்தில் பைத்தியம் பிடிச்சிருக்கு.
யாராவது ரங்கநாதனை சேவிக்கணும்னு வந்துட்டா போதும், யாராவது திருவேங்கடமுடையான சேவிக்கணும்னு வந்துட்டா போதும், உடனே அவாகிட்ட இவனுக்கு பைத்தியம் பைத்தியம் பிடிச்சி அவளுக்காக எது வேணா செய்வேன் அப்படின்னு ஆரம்பித்து போன ஸ்லோகத்தில் சொன்ன மாதிரி அவருடைய கடனை எல்லாம் தீர்த்து கட்டுறது அப்படிங்கிற மாதிரியாக க்ஷத்திரபந்து மாதிரி மோசமாக இருந்தால் கூட அவனுடைய பாவங்களை எல்லாம் போக்குறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கிறார். அதுதான் சத் தேசிகாத்மா, சதாச்சாரிய சம்பந்தத்தை அவனுக்கு கொடுத்துட்டார் இல்லையா. கொடுத்த உடனே க்ஷத்திரபந்து அந்த நாரதருடைய கடாட்சத்தினாலையும் நாரதருடைய உபதேசத்தினாலையும் அவன் திருந்தி அவன் நல்ல கதிக்கு வந்துட்டான் அப்படின்னா அப்போ ரங்கநாதன் உண்மையிலேயே பைத்தியம். பித்தனை பெற்று மந்தோ பிறவியுள் பிணங்குமாறே. ஆனால் அவனை காட்டிலும் பைத்தியங்கள் நாம்போ. ஏன்னு கேட்டால் இப்படி பைத்தியமாக ரங்கநாதன் ஒருத்தன் இருந்தான்னா அவங்ககிட்ட போய் பாஸ் மார்க் வாங்குறதை விட்டுட்டு பரீட்சையே அட்டன் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கா. பாஸ் மார்க்கே எனக்கு பாஸும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு இருந்தான்னா அப்போ அவர்கள் தான் இன்னும் பைத்தியம். அந்தோ பிறவியுள் பிணங்குமாறே, இப்படிப்பட்ட ரங்கநாதன் இருக்கும்போதும் இன்னும் சம்சார பந்தத்தில் இருக்கா இல்லையோ, இவர்கள் எவ்வளோ மோசமானவர்கள் அப்படின்னு. கத்திர பந்து மன்னே, க்ஷத்திரபந்து கூட போயிட்டான். க்ஷத்திரபந்து கதை நமக்கு எதுக்காக சொல்கிறான்னு கேட்டான்னா, பிராமண பந்துவாக இருந்தால் கூட மோட்சம் கிடைக்கும், அதுக்காக அடியோட நம்பிக்கையை இழந்துட வேண்டாம். நமக்கு தேவை சத்தேசிகாத்மா, சத்தேசிகர் சதாச்சாரியர் அப்படிங்கிறவர் தான் நமக்கு வேணும். நான் ஒன்றும் இல்லை, நான் பிராமண பந்து, நான் என்ன பிராமணன் பிறந்தேனே தவிர ஒரு நாள் சந்தியாவந்தனம் கூட பண்ணலை, நான் எதுவுமே பண்ணது கிடையாது. நான் கோயிலுக்கு போகல, நான் சந்தியாவந்தனம் பண்ணலை, நான் வெறுமை ஏமாத்தின்னு இருக்கேன், பெயரளவு தான் பிராமணன், பூணல்னு ஒன்று போட்டுருக்கேன் பெயருக்கு. நான் பிராமண பந்து, நான் க்ஷத்திர பந்து மாதிரி நான் பிராமண பந்துன்னா நமக்கும் ஒரு நல்ல கதி, அப்படிப்பட்டவர்களுக்கும் ஒரு நல்ல கதி கொடுப்பதற்காக தான் தயாதேவியானவர் சத்தேசிகனாக அவதாரம் பண்ணுறார், சதாச்சாரியனாக அவதாரம் பண்ணுறார்.